ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நாள் வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்துவிட்டோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அதைவிட அதிகமாகவே உனக்கு அனைத்து வரும். நிச்சயமாக அனைத்தும் வரும் தங்கமே. இது தெரியாமல் அவசரப்பட்டு தள்ளிவிட்டு கொண்டிருக்கிறாய். உனக்காகத்தான் பேச வந்தேன் தங்கமே. உன்னுடைய உண்மை நிலையை கூறத்தான் வந்தேன். ஆனால் இப்போதிருக்கும் சூழ்நிலையை நினைத்து தவறாக புரிந்து கொண்டு நான் சொல்ல வருவதை கேட்காமல் தட்டிவிட்டு சென்று கொண்டே இருக்கிறாய். உன்னை தேடி நானாக வருவது இது 6வது முறை. இந்த முறையும் என்னை உதாசீனம் செய்தால் நிச்சயமாக இதுவே கடைசியாக இருக்கும். நான் சொல்ல வந்ததை முழுமையாக கேள். உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷம் கூட பல மடங்காக கிடைக்கப் போகிறது. ஏன் நோயில்லாத வாழ்க்கையும் கடனில்லாத வாழ்க்கையும் சந்தோஷமான குடும்பமும் பலமான முன்னேற்றமும் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும் நேரம் வரப்போகிறது. தங்கமே, இந்த பதிவை கேட்கும் இந்த நேரத்தில் நான் சொல்வதை நீ முழுவதாக கேட்டுக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அனைத்தும் உன்னை வந்தடையும் என்ற நம்பிக்கை உனக்கிருந்தால் நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். அல்லாவிடில் தட்டி சென்று விட்டால் அதற்கு நான் பொறுப்பல்ல தங்கமே. நான் சொல்வதை முழுவதுமாக நீ நம்பணும். என் செல்வமே, ஓடும் நீர் போல் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்துவிடு. தீயவை தானாக குப்பை போல் ஓரத்தில் ஒதுங்கிவிடும். உன்னை சுற்றி உள்ள எதிரி, உன்னை சுற்றியுள்ள உறவு எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விட்டு விட்டோம். ஒருவர் வாழ்க்கையை கெடுத்து நீண்ட நாள் சந்தோஷமாக வாழ்ந்துவிட முடியாது என்று அவனுக்கு தெரியவில்லை. காலம் உன்னை விட்டு வைத்தால் கூட கர்மா உன்னை விட்டு வைக்காது என்று அவனிடம் சொல். அவனிடம் சொல் தங்கமே. ஒருவர் வாழ்க்கையை கெடுத்து நீண்ட நாள் சந்தோஷமாக வாழ்ந்துவிட முடியாது என்று அவனிடம் சொல். உன் உறவிடம் சொல், உன் நட்பிடம் சொல். காலம் உன்னை விட்டு வைத்தால் கூட கர்மா உன்னை விட்டு வைக்காது என்று சொல். நேரடியாக சொல், அப்போதான் புரிந்து கொள்வார்கள். தடுக்கி விழும்போது தூக்கிவிட யாரும் வரவில்லை என்றாலும் நிமிர்ந்து சீராக நடக்கும்போது தடுக்கிவிட யாராவது வருவார்கள். கவனம், கவனமாக இரு என்றுதான் சொல்கிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த சாயின் அறிவுரையை நெல்லிக்காயைப் போல கசத்தாலும் அதை பொறுமையாக சுவைத்தால் உன்னுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும். நான் சொல்ல வருவதை திரும்ப திரும்ப கேட்டுக்கோ தங்கமே. நீ விரும்பியபடி உனக்கு அனைத்தையும் நான் தருவேன், அள்ளி தருவேன். என் செல்வமே, கோபம், வருத்தம், கவலை, மனக்கசப்பு இவற்றுக்கெல்லாம் ஒருபோதும் வடிவம் கொடுக்காதே. அதனை வளர்த்து கொண்டும் போகாதே. உன் உண்மையான குணம் என்ன என்பதையே அது உருக்குலைய செய்துவிடும். சிறிது காலம் அமைதியாக இரு. காலம் தகுந்த தீர்ப்பை தரும், நல்ல மாற்றத்தை தரும்.
ஆம் தங்கமே, இனிமேல் உன்னிடம் இருந்து வாழவே விருப்பம் இல்லை என்ற சொற்களை நான் கேட்கக்கூடாது. உன் வாழ்க்கையே இருண்டு போனாலும் அதில் என்னால் விளக்கேற்ற முடியும் நிச்சயமாக. நான் இருக்கும்போது கவலைப்படக்கூடாது. சரியா என் தங்கமே? அதனால் தான் சொல்கிறேன், அவசரப்பட்டு தள்ளிவிடாதே என்று. இனிமேல் உன்னிடம் இருந்து வாழவே விருப்பமில்லை என்ற சொற்களை நான் கேட்கக்கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையும் உருவாக்க விடமாட்டேன். உன் வாழ்க்கையே இருண்டு போனாலும் அதில் என்னால் நிச்சயமாக விளக்கேற்ற முடியும். நான் இருக்கும்போது கவலைப்படவே கூடாது தங்கமே. நீ இந்த சாயப்பாவை நம்பிவிட்டாய்தானே? உன்னை காக்க வேண்டியது என் கடமை. நீ கலங்காமல் உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. அனைத்தையும் நல்லதாகவே நான் நடக்கச் செய்வேன் தங்கமே, கவலையே படாதே. எல்லோருடைய வாழ்க்கையும் நம்பிக்கை என்னும் சக்கரத்தை வைத்துதான் சுழன்று கொண்டிருக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கோ. நம்பிக்கை சிறிதேனும் இல்லாத நிலை யாருக்காவது வந்துவிட்டால் அவர் சாக துணிந்து விடுவார்கள் என்ற நிச்சயம். அதனால் தான் சொன்னேன், உன்னிடம் இந்த வார்த்தையை நான் இனிமேல் கேட்கக்கூடாது என்று. ஏதோ ஒரு நம்பிக்கையில்தான் இங்கு பிறந்த அனைவரும் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நாளை கவலைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்கிற நம்பிக்கையில்தான் எல்லோரும் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவும் நிதர்சனமான உண்மை. நாளை நிச்சயம் நல்லது நடக்கும் என்று மனதார நினைச்சுக்கோ. எவ்வளவு துயரமான சூழ்நிலையில் இருந்தாலும் நாளை நல்லது நடக்கும், என் சாயப்பா இருப்பார், பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கணும். இரவுக்கு பின் விடிந்துதானே ஆக வேண்டும், புயலுக்கு பின் அமைதிதானே நிலவும். பின்னென்ன தங்கமே, நம்பிக்கை தானே வாழ்க்கை. தினமும் நம்பிக்கையோடு வாழ்க்கையை தொடங்கிவிடேன். வாழ்க்கை கூடிய சீக்கிரம் உனக்கு வசப்பட்டுவிடும். வசந்தம் உன் வாழ்க்கையில் வந்தே தீரும். காத்திரு தங்கமே, காத்திரு, பொறுத்திரு. ஒரு சில சிக்கல்களில் சிக்கிக்கொண்டிருக்கிறாய், எனக்கு தெரியும். கூடிய விரைவில் விடுதலை வந்து தந்து விடுவேன் தங்கமே. மனிதர்கள் கொடுப்பது தற்காலிக தீர்வுதான், ஆனால் உன்னை படைத்தவன் கொடுப்பது நிரந்தர தீர்வு. படைத்தவன் உனக்கு நல்லதையே வழங்குவான் என்று காத்திரு. யோசிச்சுப்பார். கிழிக்கப்பட்ட காலண்டர்த்தால் தானே கப்பலாக மாறும்போது எப்படி தெரிகிறது? உன் மனசு வச்சா என்ன வேணுமானாலும் ஆகலாம். கொஞ்சம் யோசிச்சுப்பார். தவறான முடிவை எடுக்காதே என்றுதான் நான் சொல்ல வருகிறேன். தங்கமே, பிரச்சனையை ஆழமாக புரிந்து கொண்டால் அதை தீர்க்கிற வழி அதிலிருந்தே வரும். ஏன்னா பிரச்சனையும் தீர்வும் வேற வேற இல்லை, எல்லாம் ஒன்றுதான். பிரச்சனைகளை கண்டு பயந்து பின்வாங்காதே. காற்றை எதிர்த்து தானே பட்டங்கள் எல்லாம் மேலே செல்லுது. யோசிச்சு பார் தங்கமே, சரியாகத்தான் சொல்வேன். நீ பிரச்சனைகளில் கவனம் செலுத்தினால் உன் இலக்கை பார்ப்பதை நிறுத்திவிடு. எனவே உன் இலக்கில் கவனம் செலுத்து என்றுதான் சொல்கிறேன். வேற எந்ததுக்கும் இடம் கொடுக்காதே. சிக்கல்கள் தானாகவே முடிவடைந்துவிடும். சந்தோஷம் என்பது பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதில் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து வாழ்வதில் தான் உள்ளது உன்னுடைய வாழ்க்கை.
நாக்கை மட்டும் கைதியாக வைத்திருந்தால் உனக்கு என்றுமே விடுதலைதான். அனுபவம் என்கிற பாடத்தை வாழ்க்கை கற்றுத்தருகிறது. வாழ்க்கை என்ற பாடத்தையோ அனுபவம் கற்றுத்தருகிறது. உண்மைதானே? பெரியவர் சிறியவர் என்பதை பணம் தீர்மானிப்பதில்லை. சுற்றி இருப்பவர்களுக்கு நீ கொடுக்கும் மரியாதையும் தான் தீர்மானிக்கும். தங்கமே, தங்கமே, என் பிள்ளையான நீ அவசரப்பட்டு தள்ளிவிடாமல் இறுதி வரை உன் சாயின் பேச்சை கேட்டுவிட்டாய். மகிழ்ச்சி தங்கமே. உன் வாழ்க்கையை நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சந்தோஷமாக அமையப்போகிறது. அதை அமையச் செய்வேன். என் சாயப்பாவே எனக்கு சரணாகதி என்று நீ என்னை தேடி வந்துவிட்டாய். நானும் உன்னை மனதார என் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டேன் தங்கமே. உன் தேவைகள் அறிந்து அதை நிறைவேற்றுவதுதானே ஒரு அப்பாவின் கடமை. செல்வமே, என்னுடைய கடமையை நிறைவேற்ற நான் தயாராகிவிட்டேன். என் செல்ல பிள்ளையே, நீ எதற்காக கலங்குகிறாய்? ஏன் என் மேல் கோபமாக இருந்தாய்? அதனால் தான் தள்ளிவிட்டு சென்றாயா? உன் மனவேதனைகள் அனைத்தையும் நான் அறிந்து விட்டேன், அறிந்தும் கொண்டேன். வேதனைகளை தீர்க்க என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளப் போகிறேன். உனக்கு துணையாக யாரும் இல்லை என்று மட்டும் வருந்தாதே. உனக்காக உன் சாயப்பா இருக்கிறேன். எந்த நிமிடம் நீ என்னை அழைத்தாலும் அடுத்த கணமே ஓடோடி வந்து விடுவேன். கண்ணீரை தொடச்சிக்கோ. எதற்கெடுத்தாலும் மனம் கலங்கி கண்ணீர் விட்டு கொண்டே இருக்காதே. உன் கவலைகளை மறந்துவிடு. நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை முழு மனதோடு செய். உன் அப்பா உனக்கு துணையாக இருக்கிறேன் அல்லவா? எதற்காக இப்படி தயங்கிக் கொண்டே இருக்கிறாய்? உன் கண் முன்னேதான் நான் இப்போது இருக்கிறேனே, அதனால் தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டுள்ளது. உன்னை பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். என் கண் பார்வையிலே தான் நீ இருக்கிறாய். என்னை மீறி உனக்கு எந்த தீங்கும் இருக்கவே இருக்காது. உனக்கு நல்லது எது கெட்டது எது என்ற அனைத்தும் நான் அறிந்து கொண்டேன் தங்கமே. உன் கஷ்ட காலங்கள் இனி உன் இஷ்ட காலமாக மாறப்போகிறது. இனி வரும் நாட்கள் உனக்கு இனிய நாளாக இருக்கப் போகிறது. புன்னகையோடு பூத்த முகமாகவே இனி இருப்பாய். என்னதான் நீ வெளியே சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் உன்னுடைய மனசுக்குள் கவலையை வச்சுக்கிட்டு நீ புழுங்கி தவிச்சு கொண்டிருப்பது எனக்கு தெரியும். அதையும் தாண்டி நான் சொல்வதை கேட்டுக்கோ. உன் மனமானது நிம்மதி அடையும். நிச்சயமாக இனி வரும் காலம் உனக்கான காலமாக இருக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.